எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். நாம் இன்றைக்கு அர்த்தம் அறிந்து கொள்ளப் போகும் வேதாகம வார்த்தை ராமாறு. இந்த வார்த்தைக்கான வேதாகம வசனம் நெகேமியாவின் புஸ்தகம் அதிகாரம் நான்கு வசனம் இருபத்தி ரெண்டு. அக்காலத்திலே நான் ஜனங்களை பார்த்து, ராமாறு நமக்கு காவலுக்கும் பகல்மாறு வேலைக்கும் உதவ. ராமாறு காவலுக்கு என்றால் இரவு வேளையில் காவல் காப்பதற்கு என்று அர்த்தம். சுட்டெரிக்கப்பட்டிருந்த எருசலேமின் அலங்கத்தை நெகேமியா இஸ்ரவேல் ஜனங்களை கொண்டு கட்டுகிறதை கேள்விப்பட்ட சன்பல்லாத்தும் தொபியாவும் மிகவும் எரிச்சல் அடைந்து தங்கள் வார்த்தைகளினால் அவர்களை பல முறை மனமடிவாக்கினார்கள். ஆனாலும் நெகேமியா ஜனங்கள் அலங்கத்தை கட்ட அவர்கள் கைகளை திடப்படுத்தினான். அலங்கத்தை கட்டுகிற வேலை வளர்ந்தேறுகிறது என்று சன்பல்லாத்தும் தொபியாவும் அறிந்தபோது அவர்கள் எருசலேமின் மேல் யுத்தம் பண்ண எல்லோரும் ஏகமாய் வரவும் வேலையை தடுக்கவும் கட்டுப்பாடு பண்ணினார்கள். இதனை அறிந்த நெகேமியா வேலைக்கு தடை வராதபடிக்கு அன்று முதல் வேலைக்காரரில் பாதி பேர் ஈட்டிகளையும் வரிசைகளையும் பிடித்து நின்றார்கள், பாதி பேர் வேலை செய்தார்கள். மேலும் ராமாறு நமக்கு காவலுக்கு, அதாவது இரவு வேளையில் காவல் காப்பதற்கும் பகலில் வேலை செய்யவும் ஆட்களை ஏற்படுத்தி கர்த்தரின் துணையோடு அலங்கத்தை கட்டி முடித்தார்கள். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக.